Hi friends, welcome to VALPARAI SAMAYAL. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாலை மீன் அவியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் செய்கிறதான ரெசிபி கன்னியாகுமரி ஸ்டைலில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக 1/4 கிலோ அளவு சாலை மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்துருவோம். 2 முருங்கைக்காய் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம முருங்கைக்காய் போட்டு இந்த அவியல் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரத்திற்கு 3 பச்சை மிளகாய், நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். தக்காளி 1 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பல் 4 கொஞ்சம் மீடியம் சைஸில் நம்ம உரித்து வச்சுக்கலாம். ஒரு பல்லாரி வெங்காயம் ரொம்ப சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்காக பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒருவேளை அவியல் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இது கூடவே உருளைக்கிழங்கு, வாழைக்காய், மாங்காய் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறதான சாலை மீனோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 பீஸ் வந்து இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு சில் தேங்காய் நான் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட எடுத்து வச்சுக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், மிளகு ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே நாம் எடுத்து வச்சிருக்கிறதான பூண்டு பல், மிளகாய் ரெண்டையும் சேர்த்து ஓரளவுக்கு கொரகொரப்பாக நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். இது கூடவே நாம் எடுத்து வச்சிருக்கிறதான வெங்காயம் ப்ளஸ் தக்காளியும் சேர்த்து இதையும் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். ஏன்னா மொத்தமாக நம்ம சேர்த்து அரைக்கும் போது 1 2 அரைப்படும். ஒரு சில நேரம் தேங்காயெல்லாம் வந்துட்டு முழுசாக தான் இருக்கும், அரைப்படாது. அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. அவ்வளோதான், இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கண்டிப்பாக நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 4 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
இப்போ இந்த கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சாச்சு. நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான வெங்காயத்தை அடுத்ததாக சேர்த்துடலாம். இந்த எண்ணெயில் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெங்காயத்தை வதக்கி எடுத்துடலாம். நாம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால வாசனை இப்போவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறதான முருங்கைக்காயை சேர்த்துடலாம். முருங்கைக்காயை நான் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இதை விட சின்ன சைஸாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான நேரத்தில் நம்ம சட்டுன்னு செஞ்சு எடுத்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த எண்ணெயிலே முருங்கைக்காய் நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் அளவு வெந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். உப்பு சேர்த்ததுனால நம்ம நல்லா கலந்து விட்டால் தான் உப்பு பிடிச்சி இந்த காய் வந்து வெந்து வரும். அப்படி இல்லைன்னா ஒரு சைடு உப்பு இருக்கும், ஒரு சைடு உப்பு இல்லாமல் காய் வந்து உப்பு குறைவான தன்மையில் காணப்படும்.
அதனால் உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நாம் அரைச்சி வச்சதான மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததான மசாலாவையும் இந்த காயோட நல்லா கலந்து விட்டுறலாம். ஹீட்டை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும். இந்த எண்ணெயில் இந்த மசாலாவும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம கிளறி விடலாம். இப்போ மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். மொத்தமாக நாம் 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா இந்த காய் பாதி அளவு வெந்துருச்சு. இனி கொஞ்சம் தான் வேக வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறமா நாம் சேர்க்கறதான மீனும் வேகிறதுக்காக 1 கிளாஸ் அளவு தண்ணி போதுமானதாக இருக்கும். இப்போ நாம் தண்ணிலாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நல்லா கொதி வர்ற வரைக்கும் வேக விடுவோம். இப்போ கொதி வந்துருச்சு. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கிறனால அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒருவேளை நம்ம தெரியாமல் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா இது அவியல் மாதிரி வராது, குழம்பு மாதிரி வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், தண்ணி வந்து அளவாக நம்ம 1 கிளாஸ் அளவு மட்டுமே தான் சேர்க்கணும். இப்போ முக்கால் பதம் இந்த முருங்கைக்காய் வெந்துருச்சு. இனி ஒரு 5 நிமிஷம்தான். இதே மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விட்டுறலாம். அது வேகட்டும். இந்த டைம் நம்ம ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு உள்ள சைஸில் பாதி அளவு புளியை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். இதை ஒரு மூடி போட்டு கூட நம்ம வேக வச்சிடலாம், சட்டுன்னு வெந்து வந்துடும். ஆனால் அப்பப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு.
முருங்கைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறதான மீனையும் ஒன்றொன்னா உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக வந்து போடுங்க. அப்போ தான் வந்துட்டு அது சீக்கிரமாக நமக்கு வெந்து வரும். மீன் அப்படிங்கிறதுனால நமக்கு பொதுவாகவே வந்துட்டு டக்குன்னு வெந்துடும். இந்த இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை தண்ணி இல்லையே மீன் எப்படி வேகும் அப்படின்னா நினைக்க வேண்டாம். தாராளமாக இந்த தண்ணியிலே வந்து வெந்து வந்துடும். நீங்கள் ஹீட்டை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டாலே போதும். இந்த மசாலா படும்படியாக நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு கூட நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ஏன்னா நமக்கு டக்குன்னு குக்காகி வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிட்டு மீனும் நமக்கு வெந்துருச்சு. இந்த டைம் நம்ம புளியை சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம புளியை சேர்க்குறோம் அப்படின்னா முருங்கைக்காயும் மீனும் வேகாது. அதனால் நம்ம இந்த டைம் வந்து மீன் வெந்ததுக்கப்புறமா புளி கரைசலை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஆனால் நமக்கு இப்போ மீன் வெந்ததுனால கலந்து விடும்போது மீன் உடஞ்சிடவும் கூடாது. உடஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு அந்த முள்ளெல்லாம் உதிர்ந்து வந்துடும். சாப்பிடும்போது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் அதிகமாக இந்த மாதிரி கலந்து விடாமல் லேசாக அப்படி கலந்து விட்டால் போதும். அந்த புளிப்பு சுவை எல்லா பக்கமும் ஈவனாக படுற மாதிரி நம்ம கலந்து விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சிம்லே வச்சுருந்தா போதும். பாருங்கள், இந்த சிம்லே வந்துட்டு நல்லா கொதித்து வருது.
இது ஒரு 2 நிமிஷம் கொதித்தாலே போதும், புளி சேர்த்துருக்கனால. இந்த டைம் நம்ம கஸ்தூரி மேத்தி ஒரு சிட்டிகை அளவு சேர்த்தா போதும். வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். தெருவே மணமணக்கும் அந்த அளவுக்கு இந்த கஸ்தூரி மேத்தி வாசனையை கூட்டி தரும். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கன்னியாகுமரி ஸ்பெஷல் சாலை மீன் அவியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை நம்ம அதிகமாக வந்து கிண்டவே கூடாது. கிண்டணும் அப்படின்னாலே மீன் உடஞ்சி வந்துடும். அதனால் இதுக்கப்புறமா நம்ம கிண்டவே கூடாது. சாப்பிடும்போது நம்ம அப்படியே சர்வ் பண்ணிடலாம். உங்ககிட்ட மல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் இருந்து இறக்கி வச்சிடலாம். இதனோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்க அப்படின்னா அடுத்ததாக சாலை மீன் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாவது நீங்கள் அதுலேருந்து எடுத்து பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தட் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.